மாண்புமிகு மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு வணக்கம். நான் எனக்கு ஊர் வந்து நெய்வேத்திரி. எங்களுக்கு பக்கத்து கிராமம் மேற்பனையாட்டு கிராமத்தில் உள்ள மைதீன் பிச்சை ராவுத்தர்கிட்ட கிரையம் வாங்கியிருக்கா எங்கள் அப்பா. நான் என் என் பேருக்கு எனக்கு வயசு பன்னெண்டு வயசாக இருக்கையில் கார்டியன்னா எங்கள் தகப்பனார் வாங்கியிருக்காரு. அதுக்கு முற்பாடு இன்றைக்கி எழுபதில் வாங்கினது, எழுபத்தி ரெண்டில் வாங்கியிருக்கு. இந்த பத்திரம் இருக்குது. இதே சொத்தை உச்சவரம்பில் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்த வாட்டி இப்போ இந்த மைதீன் பிச்சை ராவுத்தர் பையன் இப்போ கேஸை கொடுத்து இன்றைக்கி டிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து நிற்கிறோம். எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆளுக்கு மேலே வந்து நிற்கிறோம். இந்த உச்சவரம்புக்கு பணம் கட்டின ரசீது முதற்கொண்டு இருக்குந்தா எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, பட்டா புக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது, அனுபவம் எங்கள்கிட்ட இருக்குது. இன்றைக்கி வந்து அவ்வளோ மன உளைச்சலை கொடுக்குறாரு. எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இப்போ ரெண்டு வாரமாக வந்து அலையிறோம். எங்களுக்கு மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கள் கிராம மக்களுக்கு ஒரு நல்லதை பண்ணி கொடுக்கணும். இந்த சொத்துக்கு மீட்டு தரணும், அவர்கிட்ட இருந்து நஷ்டஈடு வாங்கி கொடுக்கணும். உச்சவரம்பில் பணம் கட்டின இதெல்லாம் இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆள் இருபத்தஞ்சி ஆள் இன்றைக்கி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறாங்க. நாங்கள் வந்திருக்கோம். மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு இந்த மக்களுக்கு இந்த கிரயத்தை வாங்கின சொத்தை மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் வந்துக்கும் இருக்காங்க, வந்து இருக்கிற
இது
அது சொல்ல முடியாது.
எல்லாத்தையும் சேர்த்துங்கிறது அது ஒவ்வொருத்தருக்கும்
இந்த எனக்கெல்லாம்
பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி வரும் இன்னைய மதிப்புக்கு.
இன்னைய மதிப்பு
எல்லாம் மனக்கட்டா?
இல்லை இல்லை விவசாய இடம் சிஎம்பிலையும் இருக்குது, நஞ்சையிலையும் இருக்குது, புஞ்சையிலையும் இருக்குது.
இல்லை, எல்லாம் சிஎம்பி சிஎம்பி விவசாய நிலம். இப்போ அவங்க விற்கிற பொழுது காடு கரம்பையா போய் தான்
ஆமாம்,
இல்லைப்பா, அவங்க அந்த தரப்புட்ட அந்த எழுதி கொடுத்தவர்கிட்ட போய் கேட்டீங்களா? ஐயா உங்கள் அப்பா இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டாரு என்ன என்ன சொன்னாங்க?
சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
சொல்லிட்டான்
நான் எங்கள் அப்பாவோட சொத்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் அதனால் எல்லா பேர்லையும் கேஸ் போடுவேனுங்கிறாரு.
ம்.
ஆமாம், இந்த
சொல்கிறாரு. அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர், அவங்களுக்குள்ள பிரச்சனை. அதனால் இந்த பையங்களுக்குள்ளையும் இப்போ தொடர்ந்து தொடர்ந்து மோட்டிப்பு பிரச்சனை. இதை வச்சுக்கிட்டு இவன் எங்கே பாரு ஆளுகளை பழி வாங்குறான்.
இந்த இந்த இருக்குது உச்சவரம்பில் கவர்மெண்ட்டுக்கு எடுத்து அதுக்குள்ளே பணம் கட்டிக்கு வரணும்.
இப்போ அவங்களுக்குள்ள உள்ளது.
அந்த சொத்துக்கு கிரயமும் வாங்கி கவர்மெண்ட்டில் அவங்க எழுதியும் கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் அந்த பணம் கட்டிக்கு வர்றோம். உச்சவரம்பில் கட்டி முடிச்சிருக்கோம். இன்னைய சூழ்நிலையை கொண்டாந்து கேஸை போட்டு எங்களை அலைச்சல் ஓட்டுறாங்க.
இப்போ அவங்க அப்பா மயம் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் பெரியப்பார் விற்றார், அதில் எங்களுக்கு பங்கு இருக்குது அப்படிங்கிறான். நம்ம இதெல்லாம் தெரியாது அம்மனத்தை கண்டோம்.
நைனாங்கிற ராவுத்தர்
ரெண்டாவது, இப்போ நான் வச்சுருக்க பத்திரம் வந்து எண்பத்தி ஒன்றில் வாங்கினது. எண்பத்தி ஒன்றில் பெரியாளூரில் த ஒரு ஆள்கிட்ட விற்கிறாங்க.
இப்ராஹிம் ராவுத்தர் விற்கிறாரு, சேகு முகமது இப்ராஹிம்.
மாவட்ட ஆட்சியரோட வந்து நம்ம இப்போ பரிந்துரை பண்ணியிருக்கோம். வந்து எந்த கவலையும் படாதீங்க, ஒன்று நல்லபடியாக முடிச்சு தரோம்.
சரி. ரைட், சந்தோஷம்.
அலைய எதுவும் அலைய வேணாம். மாவட்ட ஆட்சியர் சொல்லி நாங்கள் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நிச்சயமாக நல்லபடியாக முடிச்சு தரோம்.
சரி
வந்து அவங்களோட பரிந்துரை வந்து இந்த ஏழை எளியவங்க நிறைய பேர் செய்வாங்க வைப்பாங்க போல அவ்வளோ அலைஞ்சு வந்திருக்கீங்க. வந்து நிச்சயமாக நல்ல நல்ல
இந்த ப இந்த ப பத்திரத்தை விவரம் சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க.
சரி.
நன்றி.
நூற்றி ஒன்றில் ஒரு ந ஒரு நபர்கிட்ட அவர் விற்கிறாரு, சேகு முகமது இப்ராஹிம்.
சார் தனி உத்தரவு சார்.
அவர் வாங்கி ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்கிட்ட விற்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றுனா இருபத்தி மூணு வருஷம் நான் விடுதேன், அவர்கிட்ட அவர் இருபது வருஷம். இப்போ நாற்பத்தி மூணு வருஷம் சென்று அவங்க மயன் ஒரு பையன், அது எங்கள் பெரியப்பா விற்றது, எனக்கு பங்கு இருக்கணும்ட்டு வந்து அப்போ நோட்டீஸ் போட்டிருக்கேன்.